நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். துலா ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருக்கிறார் துலா ராசி நேயர்களுக்கு. துலா ராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் செம்பாம்பு பொல்லாதது ஆயினும் பதினொன்றில் வீற்றிருக்கிற திடீரென்று தனப்பிராப்தியத்தை துலா ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்துவார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது இருப்பது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத விதமாக ஷேர்ல பெரிய பணம் வர்றது, லாட்ரியில பணம் வர்றது, அப்பா மூலமா மிகப்பெரிய பண வருவாய் அடையிறது, அந்நிய மதத்தினர் அந்நிய ஜாதியினர் மூலமாக நமக்கு சம்பந்தப்படாத மனிதர்கள் மூலமாக திடீர் தனப்பிராப்தியத்தை ஏற்படுத்துவார். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், கிறிஸ்டியன் பீப்புள்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் வந்து மிகப்பெரிய வரவு செலவு ஏற்பட்டு அதன் மூலமாகவும் லாபத்தை ஏற்படுத்துவாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி கேது அற்புதமாக இருக்கார். சரி, பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார்? பஞ்சமஸ்தானம்ங்கிறது புத்திஸ்தானம், அதிர்ஷ்ட வீர திட ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால சாட்டனையும் ராகுவையும் ஒருங்கே பார்க்கிறார். ஸோ என்னதான் பிரச்சனைகள் குழந்தை செல்வங்கள் மூலமாக வந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி ஏற்படும், லாபம் ஏற்படும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, ராகுவோட பிரீத்தி மட்டும் பண்ணிக்கணும். திருநாகேஸ்வரம் செல்தல், புத்து கோயில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த அங்கே போயிட்டு அந்த பரிகாரங்கள் என்ன அந்த கோயிலில் முறைப்படி வச்சுருக்காங்களோ அங்கே போகிறது, நாகர்கோயில் செய்கிறது, நாகப்பட்டினம் செல்வது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு அற்புதமாக இருக்கும். ஸோ கோடீஸ்வர யோகத்தை ஏற்ப அடையக்கூடிய நேரம் துலா ராசி நேயர்களுக்கு நல்லதே நடக்கும்.